ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன்.
இந்த வசனம் புத்திமதியை குறித்து தெளிவான ஆலோசனையை நமக்கு வழங்குகிறது. புத்திமதியை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அதை நாம் விட்டுவிடக்கூடாது. அதுதான் நமக்கு ஜீவன். ஒரு மனுஷனுக்கு ஜீவன் எவ்வளவு அதிக முக்கியம் வாய்ந்ததோ அதுபோல அறிவுரைகளும் அதிகம் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாய் இருக்கிறது. உலகத்தில் சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு மிகப்பெரிய தலைவர்கள் வரைக்கும் அறிவுரைகளை கேட்கிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு பெரிய நாட்டினுடைய அதிபராக காணப்பட்டாலும் அவர்களுக்கு அந்தந்த துறைகள் சார்ந்த ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்குவதற்கென்று ஒரு பெரிய குழுவே காணப்படும். ஏன், ஒரு நாட்டின் தலைவர் அல்லவா, அவர் பிறருடைய அறிவுரைகளை கேட்டுத்தான் ஆக வேண்டுமா? அவர் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவர் தானே என்றெல்லாம் எண்ணத் தோன்றலாம். ஆனால் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு அறிவுரைகளும் புத்திமதிகளும் மிகுந்த அவசியமானது என்பதைத்தான் இவைகள் நமக்கு காட்டுகின்றது. பல நேரத்திலேயும் பிறருடைய அறிவுரைகளை சிலர் விரும்புகிறதில்லை. எனக்கு உங்கள் அறிவுரைகள் தேவையில்லை என்றும், எனக்கு அறிவுரைகள் சொல்ல வேண்டாம் என்றும், எனக்கு எல்லாம் செய்வதற்கு தெரியும், நான் ஒன்றும் குழந்தை அல்லவென்றும், நான் ஒன்றும் முட்டாள் அல்லவென்றும், இப்படி பலவிதமான வார்த்தைகள் சொல்லப்பட்டதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். சில நேரங்களிலே நாம் கூட இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டதான வார்த்தைகள் ஒரு ஞானமுள்ள வார்த்தைகள் அல்ல. நாம் எல்லாரும் மனுஷர்கள், அறிவில் குறைவுள்ளவர்கள். சரியாய் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுகிறதற்கு கூட முழுமையாக நம்மால் முடிகிறதில்லை. அநேக நேரங்களில் நாம் சில காரியங்களின் ஒரு பகுதியை மட்டும் புரிந்து கொள்ளுகிறோம், சில காரியங்களை தவறாகவும் புரிந்து விடுகிறோம். அவைகள் மிகப்பெரிய குழப்பத்திற்குள்ளேயும் நம்மை தள்ளி விடுகிறதுண்டு. இவைகள் நம்மை எச்சரிக்கின்ற ஒரு காரியம், உனக்கு அறிவுரை தேவை என்பதுதான். ஆகவே இந்த காலை வேளையில நமக்கு நம்மை விட அறிவும் அனுபவமும் உள்ளவர்களிடத்திலிருந்து ஆலோசனைகள் தேவையாகத்தான் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளுவோம். இந்த வசனம் உறுதியாக நமக்கு சொல்லுகிறதை பாருங்கள். புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். நமக்கு அறிவுரை சொல்லுகிறவர்கள் யார் என்பதை நாம் பார்க்காமல் நமக்கு சொல்லப்படுகிற அறிவுரையினுடைய விலை மதிப்பு என்ன என்பதை பார்ப்பதுதான் சரியான மனப்பக்குவமாக காணப்படுகின்றது. இவர்களெல்லாம் எனக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை என்கிற எண்ணம் நமக்குள்ளே உண்டாகுமானால் நாம் தவறு இழைத்து விடுகிறோம். நமக்குரிய அறிவுரை யாரிடத்திலிருந்து வேண்டுமானாலும் வரலாம்.
ஒருவேளை ஒரு பெரிய மனுஷனுக்கு சிறு பிள்ளைகளிடத்திலிருந்து கூட அறிவுரைகள் வரக்கூடும். வேதத்திலே நாகமான் என்கிற படைத்தலைவனுக்கு நோயிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற சரியான அறிவுரையை சொன்னது ஒரு சிறு பெண். ஆகவே மனுஷர்களுடைய பார்வையிலே அவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இல்லாதவர்களாக காணப்படக்கூடிய மனுஷர்களிடத்திலே நல்ல அறிவுரைகள் இருக்காது என்று அர்த்தமல்ல. அது எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக வேத வசனம் நமக்கு அறிவுரை வழங்குகிறது. அதை சரியாக வாசித்து அது சொல்லக்கூடியதான பாதைகளையும் அது சொல்லக்கூடிய வழிகளிலே நாம் நடப்போமானால் நம்முடைய பாதைகள் வெற்றிகரமாக இருக்கும். கர்த்தருடைய ஆலோசனை அப்படித்தான் வெளிப்படும். ஆகவே ஆண்டவரிடத்திலிருந்து புத்திமதிகளை பெற்றுக்கொள்வோம். வயதும் அனுபவமும் உள்ளவர்கள் நம்மிடத்திலே சொல்லுகிற அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வோம். நமக்கு ஒருவேளை அவைகள் கடினமாகவும் கசப்பாகவும் தோன்றினாலும் அவைகளிலே நிதானத்தோடு இருந்து சிந்தித்து செயல்படுவோம். நம்முடைய வருங்காலங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே அறிவுரைகளையும் புத்திமதிகளையும் குறித்து நீர் எங்களுக்கு திட்டமான ஆலோசனையை தந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருபோதும் நாங்கள் எங்களுக்கு சொல்லப்படுகிற புத்திமதிகளை அல்லத்தட்டி விடாதபடி, அற்பமாய் எண்ணி விடாதபடி, அதை கீழானதாக எண்ணி விடாமல் அவைகளை குறித்து சிந்திக்கக்கூடிய நிதானமுள்ள இருதயத்தையும் தெளிந்த புத்தியையும் மனப்பக்குவத்தையும் எங்களுக்கு தாரும். எங்கள் வாழ்நாட்கள் சிறப்பாய் இருப்பதற்கு இதை சரியாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.